ஆகமம்மாகி நின்று அண்ணிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடிவெல்க புறப்பருக்கும் பின்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கடல்கள் வெல்க கரம் குவிவார் மகிழும் உள்மகிழும் கடல்கள் வெல்க சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்கே ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேச நடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்ன போற்றி சீரார் பெருந்துரை நம்